கரூர் மாவட்டம் புலியூரில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து பயனாளிகளுக்கு சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு எண்ணற்ற பல்வேறு மக்கள் நல திட்டங்களை சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் கரூர் மாவட்டம் புலியூரில் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை கலந்து கொண்டு எழுநூற்று இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு ஆறு லட்சத்து எழுபத்தேழாயிரம் ரூபாய் மதிப்பிலான உதவித்தொகை, முன்னூறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு சமூக நல திட்டங்களின் கீழ் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே தொன்னூறு லட்சம் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.